திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதல் திருப்பதிகம் சிவபுராணம் பாடல் மூன்று. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. பாடல் விளக்கம். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. ஈசன் என்றால் நம் இறைவன் பரமசிவன்தான். நம் பரம்பொருளின் திருவடியை வணங்குகிறேன் என மாணிக்கவாசகர் பாடுகிறார். எந்தை அடி போற்றி. எந்தை என்றால் தந்தை என்று பொருள் வரும். தந்தை அதாவது நம் இந்த பிறவியில் நமக்கு வீட்டில் எல்லாருக்குமே அப்பா என்று ஒருவர் இருப்பார். அவர் இந்த ஒரு பிறவிக்கு மட்டும்தான் நமக்கு அப்பா. ஆனால் நம் சிவபெருமான் அனைத்து உயிர்களுக்கும், இந்த பிரபஞ்சத்திற்கே, இன்னும் நம் எடுக்கப் போகின்ற அனைத்து பிறவிகளுக்குமே அவர்தான் அப்பா. ஒரு தந்தையைப் போல பாதுகாத்து அருள் கொடுக்கின்ற பரம்பொருள் அவர்தான். அதனால்தான் மாணிக்கவாசகர் எந்தை அடி போற்றி, அதாவது நம் தந்தையான இறைவனின் திருவடிகளை வணங்குகிறேன் என்கிறார். தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. தேசனடி போற்றி என்றால் இந்த உலகிற்கு அழிவில்லாத ஞானத்தையும் அருளையும் தரும் ஒளிப்பிழம்பான இறைவனின் திருவடியை போற்றி வணங்குகிறேன் என்று பொருள். சிவன் சேவடி போற்றி. சேவடி என்பது சிவந்த தெய்வீகமான திருவடிகள் என்று பொருள்படும். சிவப்பு, சிவந்த என்றால் மாணிக்கத்தை குறிக்கும். அதனால் சிவந்த தெய்வீகமான மாணிக்கத்தை போன்ற மலரடிகளை பணிந்து வணங்குகிறேன் என்று பொருள். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. நிமலன் என்பது தூய்மையான, எந்த தவறுகளும் புரியாதவர் என்று பொருள்படும். அடியார்கள் காட்டும் உண்மையான அன்பின் மீதும் இறைபக்தியின் மீதும் நிலைத்து நிற்கக்கூடிய நிமலனான தூயவனின் திருவடிகளை போற்றி வணங்குகிறேன் என்று பொருள்படும். மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. இந்த பிறவி என்பதே ஒரு மாயை.
இது மாபெரும் இன்ப துன்பங்கள் நிறைந்த பிறப்பு இறப்பு சுழற்சி. இந்த உலகில் நாம் பிறந்த ஒவ்வொரு முறையும் இன்பங்களை மட்டுமே அனுபவிக்கும் பொழுது இந்த பிறவி என்பது மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருக்கும். ஆனால் துன்பங்களை அனுபவிக்கும் பொழுது, அப்பா சாமி இனிமேல் இந்த பிறவியே வேணாம்ப்பா, ஏன் தான் பிறந்தோம், இனிமேல் பிறக்கவே கூடாது, எப்படியாவது இந்த பிறவியிலிருந்து நம்ம விடுபட்டுட்டோம்னா போதும்பா அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி நினைச்ச உடனே நமக்கு பிறப்பு இல்லாமல் போய்விடுமா? கண்டிப்பாக போகாது. ஏன்? ஏன்னா நம்ம செஞ்ச பாவமும் புண்ணியமும் கண்டிப்பாக நம்மளை திரும்ப திரும்ப பிறக்க வைக்கும். பிறப்பு இறப்பு இது அனைத்திலிருந்தும் விடுபட நாம் என்ன செய்ய வேண்டும்? பிறப்பறுப்பதில் மன்னனான சிவபெருமானின் திருவடிகளை பற்றி கொள்ள வேண்டும். வேறு வழியே இல்லை. சிவபெருமானின் திருவடிகளில் சரணாகதி அடைந்தால் மட்டுமே இந்த மாயையான பிறவியிலிருந்து விடுபட முடியும். அதனால்தான் மாணிக்கவாசகர் சொல்கிறார், மாயப் பிறப்பறுப்பதில் சிவபெருமான் மன்னன் என்கிறார். அதனால்தான் மாயப்பிறவியை அறுத்திருக்கும் மன்னனாகிய சிவபெருமானின் திருவடிகளை போற்றி வணங்குகிறேன் என்கிறார் மாணிக்கவாசகர். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. சீரார் பெருந்துறை என்றால் சிறப்பும் அழகும் மிக்க திருப்பெருந்துறை ஆகும். இந்த திருப்பெருந்துறை எனும் திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய நம் தேவனாகிய சிவபெருமானின் திருவடிகளை போற்றி வணங்குகிறேன் என்கிறார் மாணிக்கவாசகர். ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் என்றால் திகட்டாத மகிழ்ச்சி என எடுத்துக்கொள்ளலாம். இப்போது இன்பம்னா ஒரு இனிப்பை எடுத்துக்கலாம். நமக்கு ரொம்ப பிடிச்ச இனிப்பாகவே இருக்கட்டும். தொடர்ந்து அதை சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா திகட்டிரும். நமக்கு ஒரு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா அந்த செயலையே திரும்ப திரும்ப செய்யும்போது கண்டிப்பாக அந்த செயலில் நமக்கு ஒரு சலிப்பு தட்டிரும். ஆனால் நம்ம சிவபெருமானை வணங்கும்போது திகட்டவே திகட்டாது, ஒரு நாளும் சலிப்படைய வைக்காது. திரும்ப திரும்ப நம்ம போய் பார்க்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். இங்கே சாதாரணமாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன நினைப்போம், ச்சே அந்த கோயில் எவ்வளோ அழகாக இருந்தது, எவ்வளோ மன நிம்மதியோடு இருந்தோம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்துருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம சாமியை நல்லா தரிசிச்சிருந்துருக்கலாம், இந்த கால பூஜையை பார்த்துட்டு வந்திருந்துருக்கலாம், இந்த பாலாபிஷேகத்தை பார்த்துட்டு வந்திருக்கலாம், அப்படி நம்மளுக்கு இன்னும் அடுத்தது போயிருந்திருக்கலாம், பார்த்துருந்துருக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் சாமியை போய் திரும்ப திரும்ப பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் வருமோ தவிர, போதும் சாமியை தரிசிச்சிட்டோம்ப்பா இனி பார்க்க வேணாம் அப்படிங்கிற எண்ணமே வராது. அதைத்தான் ஆறாத, அதாவது சலிப்படையாத அருளை தரும் இன்ப மலையான எம்பிரானை போற்றுகின்றேன், அவரின் திருவடிகளை வணங்குகிறேன் என்கிறார் மாணிக்கவாசகர். இதுவரை நாம் பத்தொன்பது வரிகளில் பாடலை பார்த்துவிட்டோம். அதற்கான ஓரளவு விளக்கமும் பார்த்துவிட்டோம். இந்த பத்தொன்பது வரி பாடல்களிலுமே மாணிக்கவாசகர் அவர்கள் திருவடிகள் வாழ்க, திருவடிகள் வெல்க, திருவடிகள் போற்றி, இப்படியே திருவடிகள் பற்றியே சொல்லியிருக்காரு. சிவபெருமானின் பெருமைகள் பற்றி சொல்ல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது ஏன் மாணிக்கவாசகர் திரும்ப திரும்ப திருவடி பற்றியே சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்வி வந்து எல்லாருக்குமே எழலாம். எனக்கும் அது எழுந்தது. அதற்கு மட்டும் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்து முடித்துக்கொள்கிறேன். நம் எம்பிரான் நம் சமயக்குறவர்கள் நாள் நால்வரையும் நான்கு விதமாக ஆட்கொண்டிருக்கிறார். அதில் திருஞான சம்பந்தரை பாலை கொடுத்து ஆட்கொண்டார். திருநாவுக்கரசரை சூளை கொடுத்து ஆட்கொண்டார். சுந்தரரை ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். மாணிக்கவாசகரை காலை கொடுத்து ஆட்கொண்டார். ஞானசம்பந்தர் சீர்காழியில் பிறந்த அந்தணர் வீட்டு மூன்று வயது குழந்தை. பசிக்கு அழுது கொண்டிருந்தது. எம்பிரான் உமையம்மையோடு ரிஷப வாகனத்தில் வந்து குழந்தைக்கு காட்சியளித்து குழந்தையின் வயிற்று பசியோடு சேர்த்து அறிவு பசிக்கும் உமையம்மையிடம் ஞானப்பால் கொடுக்க சொன்னார். அதனால் ஞானசம்பந்தரை பாலை கொடுத்து ஆட்கொண்டார் என சொல்லலாம். திருநாவுக்கரசரை மதம் மாறச் சொல்லி, அதாவது சமயம் ச சமண சமயத்திற்கு மாறச் சொல்லி ஒரு அரசன் மிகவும் வலியுறுத்தி கொண்டிருந்தான். திருநாவுக்கரசர் அதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. அதனால் அவருக்கு பல இடையூறுகள் விளை விளைவித்தும் பல கொடுமைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் ஆளாக்கியும் மனம் மாறவே இல்லை. அதனால் கோபமடைந்த அரசன் தணலிட்டு சுண்ணாம்பு சூளையில் இடச் செய்தான். ஒரு நாள் முழுவதும் சுண்ணாம்பு சூளையில் இருந்த திருநாவுக்கரச பெருமான் இறந்து விட்டார் என்று அனைவரும் நினைத்தனர். ஆனால் எம்பிரானின் ஆசியோடு வெளிவரும்போது ஒரு சிறு காயம் கூட இல்லாமல் எப்படி சென்றாரோ அப்படியே வெளியில் வருகிறார். இவ்வாறு திருநாவுக்கரசரை சூளை கொடுத்து ஆட்கொண்டார் எம்பிரான். சுந்தரர் சுந்தரர் பேருக்கு தகுந்தாற்போல் பேரழகு கொண்டவர். சுந்தரரின் திருமணத்தின் போது ஒரு வயோதிகர் வந்து சுந்தரரின் மூதாதையர் எழுதி கொடுத்ததாக ஒரு ஓலையை கொடுத்து, உன் பரம்பரையே எனக்கு இதுவரை அடிமையாக இருந்தனர். அந்த பரம்பரையில் வந்த நீயும் எனக்கு அடிமைதான். இதோ அடிமை சாசனம், வா என்னுடன் போகலாம் என்று அழைத்தார்.
சுந்தரர் போக மறுத்தார். அப்போது அந்த வயோதிகர் தன்னை யார் என்று வெளிப்படுத்தினார். அவர்தான் சிவபெருமான். சுந்தரர் சிவபெருமானை கண்டதும் உடனே பின்னாடியே சென்று விட்டார். இவ்வாறு சுந்தரரை ஓலை கொடுத்து ஆட்கொண்டார் எம்பிரான். அடுத்தது நம் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக இருந்தவர். கல்வியிலும் ஞானத்திலும் புக்தி கூர்மையுடைய நம் மாணிக்கவாசகருக்கு மன்னரிடம் மிகவும் செல்வாக்கிருந்தது. மன்னரிடம் மட்டுமில்ல, மக்களிடையேயும் மிகப்பெரிய புகழ் இருந்தது. புகழிலும் செல்வத்திலும் அவருக்கு நாட்டமே இருந்ததில்லை. அவர் மனத்திற்குள் எப்பொழுதுமே நமக்கான ஒரு குருவை தேடிக்கொள்ள வேண்டும், அவர் மூலமாக ஞானத்தை பெற வேண்டும் என்றே நினைத்து கொண்டிருந்தார். அப்போது பாண்டிய மன்னன் தன் குதிரை படைக்காக குதிரைகள் வாங்க மாணிக்கவாசகரை அனுப்புகிறார். அப்போது நம் சிவபெருமான் மாணிக்கவாசகரை ஆட்கொள்ள நினைக்கிறார். மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறை அருகில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கே ஒரு இனம் புரியாத நிம்மதியையும் இறை உணர்வையும் அடைகிறார். ஒரு குருநாதர் ஒருவர் தன் சீடர்களுடன் அமர்ந்திருக்கிறார். அந்த ஒளி பொருந்திய முகத்துடைய அந்த குருநாதரை பார்த்தவுடனேயே மாணிக்கவாசகருக்கு பேச வேண்டும் என்ற ஆவல் ஆயிற்று. அதனால் குருவின் அருகில் சென்று பேசினார் மாணிக்கவாசகர். குருவின் பேச் பேச்சில் உருகிய மாணிக்கவாசகர் குரு வடிவில் இருப்பவர் நம் சிவபெருமான்தான் என கண்டுகொண்டார். அவர் கண்களில் கண்ணீர் பெருக சொல்ல முடியாத ஆனந்தத்தின் எல்லைக்கே மாணிக்கவாசகர் சென்று விட்டார். குருவின் மலர் திருவடியை எடுத்து மாணிக்கவாசகர் தன் தலைமீது வைத்துக்கொண்டு குருவை அருளும்படி கூறினார். அதுதான் மாணிக்கவாசகருக்கு கிடைத்த முதல் திருவடி தீட்சை. இவ்வாறு இறைவன் காலை கொடுத்து மாணிக்கவாசகரை ஆட்கொண்டார். இவ்வாறு இறைவனின் திருவடி தீட்சை பெற்ற காரணத்தால் தான் மாணிக்கவாசகர் இறைவனின் மலர் திருவடிகளை பற்றியே அதிக பாடல்களை பாடியுள்ளார். இப்போது பாடல்களை முதலிலிருந்து காண்போம். நம சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. திருச்சிற்றம்பலம்.